அண்மை செய்தி. சமீப காலமாக என்கவுண்டர் அதிகரித்துள்ளது. எத்தனை என்கவுண்டர்கள் சமீபமாக நடைபெற்றுள்ளன என உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன், வணக்கம். தற்பொழுது உயர்நீதிமன்ற மதுரை கிளை என்னென்ன கேள்விகளை முன்வைத்திருக்கிறது, முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. சமீப காலமாக என்கவுண்டர் அதிகரித்துள்ளது. எத்தனை என்கவுண்டர்கள் சமீபமாக நடைபெற்றுள்ளன என நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். காவல்துறையினர் சட்டத்தை கையில் எடுத்துக் கொள்கின்றனர் எனவும் நீதிபதி தெரிவித்துள்ளார். சுட்டுப்பிடியுங்கள், காலுக்கு கீழ் சுட்டுப்பிடியுங்கள், காவல்துறையினரின் பாதுகாப்புக்காக மட்டும்தான் துப்பாக்கி வழங்கப்பட்டுள்ளது என நீதிபதி கருத்து தெரிவித்துள்ளார். வழக்கு விசாரணை குறித்து ஒத்திவைத்து மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. திருச்சியைச் சேர்ந்த சத்யஜோதி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு ஒன்றினை தாக்கல் செய்திருந்தார். அதில் எனது சகோதரர் வெள்ளைக்காளி என்ற காளிமுத்து சென்னை புழல் சிறையில் தண்டனை அனுபவித்து வருகிறார். கடந்த மாதம் கிளாமர் காளி என்ற ரவுடி மதுரையில் கொலை செய்யப்பட்டார். அதில் எனது சகோதரனுக்கும் அவரது குடும்பத்திற்கும் எவ்விதமான தொடர்பும் இல்லை. ஆனால் உள்நோக்கத்துடன் அந்த கொலையில் எனது சகோதரரையும் தொடர்பு படுத்தி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த கொலை வழக்கில் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட சுபாஷ் சந்திரபோஸ் என்ற நபர் சமீபத்தில் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இந்நிலையில் எனது சகோதரரையும் இந்த வழக்கில் தொடர்பு படுத்தி அவருக்கு வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனை காரணம் காட்டி அவரை என்கவுண்டர் செய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆகவே எனது சகோதரரிடம் நடத்தப்படும் விசாரணையை வீடியோ கான்பரன்ஸ் வழியாக நடத்தவும் அனைத்து விசாரணைகளையும் வீடியோ பதிவு செய்யவும் கோரிக்கை விடுத்தேன். இருப்பினும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனக்கு தெரிவித்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி தனபால் முன்பாக விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் விசாரணை என்னும் பெயரில் அழைத்து சென்று என்கவுண்டர் செய்யப்படும் வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நீதிபதி சமீப காலமாக என்கவுண்டர் அதிகரித்துள்ளது, எத்தனை என்கவுண்டர்கள் சமீபமாக நடைபெற்றுள்ளன எனவும் தெரிவித்து கேள்விகளை கேட்டு சுட்டுப்பிடியுங்கள், காலுக்கு கீழ் சுட்டுப்பிடியுங்கள், காவல்துறையினரின் பாதுகாப்புக்காக மட்டும்தான் துப்பாக்கி வழங்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டது. அரசு தரப்பில் 2 காவல்துறையினர் ரவுடிகளால் கொலை செய்யப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்த நீதிபதி வழக்கை ஏப்ரல் 29ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.